Breast reduction, அதாவது பெரிய மார்பகத்தோட அளவை சின்னதாக குறைக்கிற சர்ஜரிக்கு பேர் தான் breast reduction. இப்போது breast reduction யார் யாருக்கு பண்ணுறோம் அப்படின்னா, பெண்களுக்கு மார்பகங்கள் பெருசாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தோள்பட்டை வலி, முதுகு வலி, கழுத்து வலி இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் பெரிய மார்பகங்கள் வந்து நம்ம பிரேசியர் போட்டு அவங்க டைட்டாக இழுத்து போடும்போது இந்த தோள்பட்டையில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ராப் அழுந்தி அழுந்தி ரெண்டு பக்கமும் அந்த இடம் கூட புண்ணாயிட கூட வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மார்பகத்தோட அடிப்பகுதியில் வேத்து வேத்து அந்த இடம் ட்ரையாக வைக்க முடியாததுனால அந்த இடத்துல ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கஷ்டங்களோட அவங்க பெரிய பிரெஸ்டோட லைஃப் லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். இந்த மாதிரி வலிகள் இல்லாமல் வேறு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் லேடிஸ்க்கு பெரிய பிரெஸ்ட்னால வருதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து ஃபிட்டாக போட முடியாது. பார்த்தீங்கன்னா பர்சன் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. பட் வந்து பிரெஸ்ட் பெருசாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சின்ன ட்ரெஸ்லாம் ஃபிட் ஆகாமல் போகும், தொல தொலன்னு ட்ரெஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொன்று, சின்ன பிள்ளைங்க பெரிய பிரெஸ்டோடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டிஸ் போகிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் breast reduction surgery நம்ம பண்ணுறோம். தென் இந்த சர்ஜரி எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஜென்ரல் அனஸ்தீஷியா கொடுத்து பண்ணணும். Four to five hours surgery. இது டே கேர் சர்ஜரியாகவும் பண்ணலாம், அல்லது ஒரு நாள் ஸ்டே பண்ண வச்சு அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரியும் பண்ணலாம். இன்னும் என்ன மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா, இப்போது பிரெஸ்ட் பெருசாக இருக்கும்போது அந்த நிப்பிள் ஏரியாவில் வந்து ரொம்ப இறங்கி வந்திருக்கும். அந்த நிப்பிள் ஏரியாவை கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ணிவிட்டு தென் எக்ஸ்ட்ரா கீழ்ப்பகுதியில் இருக்கிற பிரெஸ்ட் டிஷ்யூவை கட் பண்ணி எடுத்துட்டு சூச்சர் போட வேண்டியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டட் டி ஷேப், நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது இதில். இதில் இன்வெர்டட் டி டைப் ஸ்கார் வரலாம், அல்லது லாலிபாப் ஸ்காரும்பாங்க, அந்த மாதிரி ஸ்கார் வரலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டெக்னிக்ஸில் நம்ம breast reduction surgery பண்ணலாம். காமனாக இந்த breast reduction surgery பண் பண்ணிக்கிறவங்க கேட்குற கேள்வி வந்து, breast reduction பண்ண அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியுமா அப்படி கேட்பாங்க. என்னென்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட அளவு கிளாண்டை நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுனால சுரக்கிற அந்த மில்க் செக்ரீட் ஆகிறது கொஞ்சம் குறையுமோ ஒழிய கண்டிப்பாக வந்து மில்க் செக்ரீஷன் இல்லாமல் போகாது. அதாவது மில்க் செக்ரீஷனோட அளவு குறையும், அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். தென் இன்னொன்று காமனாக கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நிப்பிள் ஏரியோலா சென்சேஷன் சர்ஜரிக்கு அப்புறம் நல்லா இருக்குமா அப்படி கேட்பாங்க. இதில் வந்து என்னென்னா, நம்ம சர்ஜரி ஒரு இடத்துல இருந்து லிஃப்ட் பண்ணி நம்ம நிப்பிள் ஏரியோலா இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் சென்சேஷன் குறைய வாய்ப்பு இருக்குது போஸ்ட் சர்ஜரியில். அதுக்கு கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த சென்சேஷன் வந்து ரெக்கவர் ஆகி திரும்பி வரும். அதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் அந்த மாதிரி கூட எடுக்கலாம். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ சர்ஜரிக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டிஷ்யூவை கட் பண்ணி எடுத்துட்டு நிப்பிள் ஏரியாவில் பொசிஷன்லாம் மாற்றி வச்சு நியூ பொசிஷனில் வச்சு நம்ம சூச்சர் பண்ணும்போது அந்த இதெல்லாம் ஸ்கார்லாம் செட்டில் ஆகி புது இடத்துல அந்த நிப்பிள் ஏரியாலெல்லாம் செட் ஆகி நல்லா உங்களுக்கு வந்து ஷேப் நல்ல ஃபார்ம் ஆகி எடிமாலாம் குறைஞ்சு நல்ல ஷேப் ஃபார்ம் ஆகி வர்றதுக்கு it takes two to three மந்த்ஸுங்க. இப்போது இதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரலாம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, காம்ப்ளிகேஷன் மெயினாக வந்து ஸ்கார் வந்து சம்டைம்ஸ் ஹைப்பர்ட்ரோஃபிக் ஸ்கார் ஆகி நம்ம வந்து கொஞ்சம் தடிச்ச மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது அந்த கீலாய்ட் டெண்டன்சி இருக்கிறவங்களுக்கு. தென் வந்து ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா நிப்பிள் ஏரியோலா வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அது வெரி ரேர் காம்ப்ளிகேஷன், அதை நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. சம்டைம்ஸ் அக்யூட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெமட்டோமா மாதிரி, இப்போ ஆப்ரேட் பண்ணப்போ ரொம்ப ப்ளீடு உள்ளே ப்ளீட் ஆச்சு, ஏதாவது வெசல் நம்ம சீல் பண்ணிட்டு வந்தாலும் அது அகெயின் வந்து ப்ளீட் ஆகி கொஞ்சம் ஹெமட்டோமா மாதிரி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் ஆகும்போது உடனடியாக நம்ம இன்டர்வீன் பண்ணி அந்த ஹெமட்டோமா வெளில எடுத்து விட்டுட்டு நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா சரியாக போயிடும். Thank you.